வணக்கம்ங்க, நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah carsல ஷாப் வீடியோ போட்டு ரெண்டு வண்டி முடிஞ்சிச்சுங்க. நேற்று நைட்டு போட்டது ஒரு வண்டி கன்ஃபார்ம் பண்ணிட்டு முடிஞ்சிச்சு. இன்னொரு வண்டி இனோவா. இது பாருங்க, சிவகாசில இருந்து வராரு. சிவகாசி கஸ்டமர் தான். ஆல்ரெடி நம்மள்ட்ட வந்து போன மாசம் ஒரு ஜைலோ ஒன்று எடுத்திருக்காரு, i20 ஒன்று எடுத்திருக்காரு, ரெண்டு வண்டி எடுத்திருக்காரு. நல்லா பாத்துங்க, இவர் தான் எடுத்தது சாரு சிவகாசில இருந்து. இன்னொரு வண்டி, மூணாவது வண்டி எடுக்கிறாரு. முதல்ல அந்த ரெண்டு வண்டி எப்படி இருந்துச்சுன்னு கேட்கலாம். அந்த ரெண்டு வண்டி எப்படி சார் இருக்கு?
அந்த வண்டி ரெண்டுமே
இந்த ரெண்டு வண்டி தாங்க வாங்கினது. i10 ஒண்ணு, அதுக்கு மாதிரி ஜைலோ. போன மாசம் ரெண்டு வண்டி வாங்கினது.
உண்மைக்கு சூப்பரா இருந்துச்சு. உண்மைக்கு வண்டியில எந்த ஒரு குறையும் இல்லை, எந்த ஒரு நிறையும் இல்லை. இந்த மனை நிறைய ஓட்டிட்டு இருக்கு, எந்த பிரச்சனையும் நல்லா போய்கிட்டு இருக்கு. அதை நம்பி தான் மூணாவது வண்டி நான் எடுக்க வந்திருக்கேன். இது ஆக்சுவலா எங்க மாமாக்கு எடுக்க வந்திருக்கேன். அவர் வண்டியை பார்க்க இருந்தாலும் என் மேல நம்பிக்கை, அண்ணன் மேல இருக்க நம்பிக்கையில வச்சு நான் அவருக்கு கொடுத்து அவர் வீடியோ பார்த்தாரு. எடுத்தோடனே கையில காசு கொடுத்து பேமெண்ட் எடுத்தாச்சு. குறைஞ்ச நான் நினைச்ச வரையில கொடுத்துட்டாரு. அதே மனசு நிறைவா இருக்கு.
வண்டி வந்து பக்கா கண்டிஷனுங்க. 500 கிலோமீட்டர் போனாரு இங்க இருந்து சிவகாசிக்கு. ரெண்டு வண்டி நடுவுலயும் ஒரு இடத்துல நிக்கல. ஒரு தெளிவான வண்டி தான் நம்ம கொடுப்போம். இப்ப மூணாவது வண்டி எடுக்கிறாரு, ஃபுல் அமௌண்ட் போட்டாரு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். இனோவா ஒரு லோ பட்ஜெட் தான் முடிச்சு கொடுத்தேன். என்னால முடிஞ்சிருக்கும். இன்னைக்கு மார்க்கெட் ரேட் இது எங்கேயோ போயின்னு இருக்கு. ஆனா என்னை நம்பி இது மூணாவது வண்டி எடுக்கிறாரு. நான் 500 கிலோமீட்டர்ல வந்து, அதனால என்னால முடிஞ்சிருக்கும். லோ பட்ஜெட்டுக்கு நான் பண்ணி கொடுத்தேன். இந்த ஷாப் வீடியோ நேற்று போட்டு நீங்க ரெண்டாவது வண்டி ரெண்டு வண்டி கொடுக்குறேன். இன்னும் நிறைய பேர் நிறைய வண்டி வந்திருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆபீஸ் ஓப்பன், ஆபீஸ்ல தான் இருக்கிறோம். அதை புக் கொடுக்குறேன். அவரே கமாண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. நல்லபடியா வச்சுக்கோங்க.
இன்னும் வந்து அவ்வளவு சீக்கிரத்துல கிடைக்காது. சில பேரு காசு இருக்கும், இல்லைன்னா காசு இருக்காது. கிடைக்கிறனால வண்டி நல்ல வண்டி உண்மைக்கு. கிலோமீட்டர் ஓரளவுக்கு நல்லா கிடைச்சிருக்கு, ரேட்டு நல்ல ரேட்டா இருக்கு, வண்டி இன்ஜின் நல்லா இருக்கு, எல்லாமே பெர்ஃபெக்டா இருக்கு வண்டி. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையா. ரெண்டு வண்டி எட்டு போனேன், சைலோவோ நைட் வண்டி எட்டு போனேன். ரெண்டு ஒண்ணு ஆயில் எதுவுமே அடிக்கல, புகையே அடிக்கல. 500 கிலோ விடாம ஓட்டிட்டு போனேன். அதுவும் நல்லா இருக்கு வண்டி. அதனால அண்ணன் பேர் நம்பிக்கையில வண்டி இந்த வண்டி நான் எட்டு போறேன்.
கண்டிப்பா எடுத்துன்னு போங்க. இந்த வண்டியை ஒரு 500 கிலோமீட்டர் எடுத்து போய் ஸ்டிக்கர் எடுத்து பார்க்க சொல்லிருக்கேன்.
நல்லா இருக்கும்.
ஆயில் அடிக்காது. அடிக்கிற வண்டி நம்ம தரமாட்டோங்க. அவங்க நல்லபடியா எடுத்துன்னு போங்கம்மா. நல்லபடியா வச்சுங்க. நன்றி நன்றி நன்றி.
நல்ல நன்றி நன்றி.
நல்ல பொருள் கொடுக்கணுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்மளோட மாருதி ரிக்ஸ் வந்திருக்கு. சூப்பரா இருக்குங்க வண்டி. 2012 full option, AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும்.
எடுத்துட்டீங்களா? இருட்டு இருட்டும்
வண்டி வேற லெவலு. ரிக்ஸ் நிறைய பேர் கேட்டு இருந்தீங்க, அப்லோட் ஆயிடுச்சு. இப்போ ரிக்ஸ் வந்திருக்கு, ஃபுல் ஆப்ஷன்ல வந்திருக்கு. பியூர் ஓன் போர்டுங்க, டீ சரண்டர்லாம் இல்ல, பியூர் ஓன் போர்டு. கிலோமீட்டர் எவ்வளவு பார்க்கலாம். 1.10 ஓடிக்குங்க. 1,10,000 கிலோமீட்டர் ஓடிக்கு. 2012 மாருதி ரிக்ஸ் அப்டேட்ல வந்துட்டு இருக்கு.
எந்த 500 கிலோமீட்டர் எவ்வளோ டீசல் போட்டிருக்கோம்? 3 ரூபா போட்டுருக்குமா?
இதோ வீடியோ போறேன், ஷாப் வீடியோ போயின்னு இருக்கு.
சைலோக்கு 4 ரூபா போட்டேன்.
ஷாப் வீடியோ பார்த்து என்ன கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆமா, அதை டீசல் துப்புரா இல்லாம இருந்துச்சு.
அடுத்து நம்மள்ட்ட இண்டிகோ, டிசைரு, அப்புறம் பாத்தீங்கன்னா ஈகோ, மாருதி ரிக்ஸ் வந்துச்சு.
மூன்றாவது
இனோவா கொடுத்துட்டேன். என்ஜாய் இருக்கு, இன்னொரு என்ஜாய் இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா டிசைர் இருக்கு, சாண்ட்ரோ, i10, அப்புறமா ஸ்கோடா ஃபேபியா, டவரா.
ம் 2000 ரூபாய் அந்த அவ்வளோ சீக்கிரம் குறையாது.
டவரா வேற லெவல்ல இருக்குங்க. அப்டேட் ஆயிடுச்சு பாருங்க.
டீசல் கிடையாது.
சுத்தமா ஷோரூம் கண்டிஷன் இருக்குங்க. டவரா பக்காவா இருக்கு.
இல்லை, டேப் சுற்றி தனியாக கொடுக்குறாங்க.
2015 டவரா. நான் லோ பட்ஜெட் தான்.
டவரா பாருங்க, 2015, வேற லெவலுங்க வண்டி. வண்டி வேற லெவல்ல இருக்கு. பக்கா கண்டிஷனுக்கு top model, AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். ஆனா பாடியில இருந்து எல்லாமே தெளிவு. இது ரெண்டு வண்டி காலைல இருந்து கொடுத்துட்டேன். இன்னும் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆபீஸ் ஓப்பன், எத்தனை வண்டி விற்கணும்னு எனக்கு தெரியாது, கடவுளுக்கு தான் தெரியும். நேர்ல வந்து பாருங்க, அந்த என்ஜாயே வேற லெவல்ல இருக்கு. இந்த ஃபேபியா தான் பாருங்க. இந்த வண்டி 3.5 லட்சத்துக்கு கீழே எங்கேயுமே இல்லைங்க. நான் கொடுத்த ரேட்டு பாருங்க, 2.75 தான் போட்டேன். பகல்ல காமிக்கிறேன், எல்லாம் நைட்ல காமிச்சு தெரியல, அதனால பகல்ல காமிக்கிறேன். i10 பாருங்க, i10 originality, original பெயிண்டே இருக்கு. ரெண்டே கால் தான். 2030 இருக்கு, எஃப்சி இருக்கு. அடுத்தது சாண்ட்ரோ பாருங்க, லோ பட்ஜெட் 1.45. ஆனா வண்டி பாருங்க, பிஸ்தா கிரீன் அது. வண்டி showroom condition, AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். 30 இருக்கு, எஃப்சி வந்துடும். 1.45 லோ பட்ஜெட்டுக்கு டிசைருங்க. பியூர் ஓன் போர்டு, லாங் டிக்கி, 2011, ரெண்டு ஓனரு. இது 2017, இதுவும் ரெண்டு ஓனர். இதுவும் வண்டி சரியா இருக்கு, எல்லாமே பக்காவா இருக்கும். அதை பாருங்க, 12 13 வண்டிலாம் நீங்க விற்கிறாங்க, நான் 17 கொடுக்குறேன். வண்டி பாருங்க. இது பாருங்க, இண்டிகோ பாருங்க, AC, power steering, power window, central lock, mirror adjustment எல்லாமே வந்துடும். CR4 engine இல்ல, டிடிஐ இன்ஜின் மட்டும் தான். டிடிஐ இன்ஜின் மட்டும் தான் நம்ம விற்போம். அடுத்தது இந்த டிசைர் பாருங்க, ஷார்ட் டிக்கி, வண்டி வேற லெவல்ல இருக்கும், ஒரிஜினாலிட்டி இருக்கும். Own board vehicle, pure own board வண்டி தான். டச் ஸ்கிரீன் கம்பெனி தான் வரும், பக்காவா இருக்கும். செட்டு பாத்தீங்கன்னா கம்பெனி செட்டே வந்துடும். AC, power steering, power window, central lock எல்லாமே இருக்கும். பக்கா கண்டிஷன் இருக்க வண்டி. வண்டி குவாலிட்டி வேற லெவல், வண்டி பக்கா கண்டிஷனு. இந்த ரிட்ஸ் பாருங்க, 5222, 5222, fancy number, pure own board, AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். வண்டி பக்காவா இருக்குங்க இதுவும். இந்த ஈகோவும் பாருங்க, ஷோரூம் கண்டிஷனுங்க, ரூப் ஏசியோட வரும். இதை பூஜை போட்டு வண்டி எடுக்கிறாங்க. நம்ம கொடுத்தா நல்ல பொருள் தான் கொடுப்போம். இது சிங்கிளா வராருங்க. எங்க இருந்து வந்திருக்காரு? சிவகாசில இருந்து வராரு. சிவகாசில இருந்து வந்து சிங்கிளா வண்டி எடுத்துன்னு போறாரு. தர பொருளை தரமா கொடுக்கணும். 500 கிலோமீட்டர்ல நம்மகிட்ட வராங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். ஏற்கனவே ரெண்டு வண்டி எடுத்தாரு இவரு. i20 ஒன்னு, ஜைலோ ஒன்னு போன மாசம் எடுத்தாரு. இந்த மாசம் இதை எடுக்கிறாரு. எடுத்துன்னு போயிட்டு ஸ்டிக்கர் எடுத்து பாத்துருக்காங்க. ஆயில் அடிக்கலங்க. அடிக்காத வண்டி தான் தருவோம். எவ்வளவு வண்டிங்க இருக்கு பாருங்க. எல்லாமே பக்காவா இருக்கும். எல்லா இதுலயும் இருக்குங்க. எல்லா பிராண்ட்லயும் வண்டி இருக்கும், எல்லா கலர்லயும் இருக்கும், எல்லா பிராண்ட்லயும் வண்டி இருக்கும். நேர்ல வந்து பாருங்க. நம்பர் உங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம். நல்லா இல்ல வண்டி தர மாட்டேங்க. நேர்ல வந்து பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆபீஸ் இருக்கு. இந்த காலைல இருந்து ரெண்டு வண்டி கொடுத்துட்டேங்க. எத்தனை வண்டி நிக்கும், எத்தனை வண்டி விற்கணும்னு எனக்கு தெரியாது. நேர்ல வாங்க, நல்ல பொருள் கொடுப்போம். நல்லா இல்லனா கொடுக்க மாட்டேன். என்னை நம்பி எவ்வளவு தூரம் சிங்கிளா வராருங்க. அவ்வளவு தூரத்துல இருந்து சிங்கிளா அந்த கேஷ் எடுத்துன்னு வந்து எடுத்துன்னு போறாரு. கொடுக்கறது சுத்தமா கொடுப்போம். நம்பி வாங்க. இனோவா வேற லெவல்ல இருந்துச்சு, போயிடுச்சு. அந்த ரிட்ஸும் வேற லெவல்ல வந்திருக்கு. லோ பட்ஜெட்டுக்கு வாங்கி தரேன். என்னால முடிஞ்ச வரைக்கும் பேசி வாங்கி தரேன். ஃபேன்சி நம்பரோட பியூர் ஓன் போர்டு, 2012, ரெண்டே ஓனர், வண்டி தெளிவா இருக்குங்க. நேர்ல வந்து பாருங்க. அந்த ஒரிஜினாலிட்டி பாருங்க, பக்காவா இருக்கு பாருங்க வண்டி. வண்டி ஷோரூம் கண்டிஷன்.
டீசல் வண்டி 2012, ரெண்டே ஓனரு. முடிஞ்ச வரைக்கும் கம்மி பண்ணி வாங்கி தரேன். ஆனா இந்த இனோவா சூப்பரா இருந்துச்சு, லேட்டஸ்ட் டைப் இனோவா. என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் கம்மி பண்ணி தாங்க வாங்கி கொடுத்தேன். எல்லா வண்டியும் அப்படிதான் வாங்கி கொடுப்பேன். நேர்ல வந்து பாருங்க, எல்லாமே தெளிவா இருக்கும். தெளிவு இல்லாத வண்டி என் ஆபீஸ்க்குள்ள வராதுங்க. ஒரே வார்த்தை, வராது தெளிவு இல்லாத வண்டி.
லாஸ்ட்லாம்.
நல்லபடியா போயிட்டாங்க.
ஆ.
ஓகே ப்ரோ, போயிட்டு வரேன்.
சரிப்பா, நல்லபடியா போயிட்டாங்க.
போயிட்டு கால் பண்ணு.
சரிப்பா, கால் பண்ணுங்க.
ஆ.
இன்ஜின் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு போயிட்டு சொல்றீங்க, சரிங்களா?
கண்டிப்பா அனுப்புறேன் ப்ரோ. ஓகே.
வண்டியா போறீங்க, உஷாரா போங்க. ஓகே. சிங்கிளா வந்தாரு, எடுத்துன்னு போயினே இருக்காரு. என்ன நம்பி வராரு. எவ்வளவு பட்ஜெட் இருந்தாலும் அவ்வளவு தூரம் கேஷ் எடுத்துன்னு வராங்க என்ன நம்பி. சிங்கிள்லாம் வந்திருக்காரு, இதை எடுத்துன்னு கிளம்புறாரு. இந்த புகை தள்ளுறதுக்கு எதுவுமே இருக்காதுங்க. இனோவா இல்ல, ஒரு லக்கு தான் இனோவாலாம் இப்ப கிடைக்கிறது. இனோவாவே வரமாட்டிருக்கு. வந்தா 5 ஓனர் வருதுங்க. அந்த வண்டியை நம்ம பண்ண மாட்டோம். நல்ல வண்டி இனோவா வரத்தில்ல. ஒரு புகை தள்ளாது, ஆயில் அடிக்காது. 500 கிலோமீட்டர் போய் ஆயில் ஸ்டிக்கர் எடுத்து பாருங்க, ஆயில் அடிக்காதுன்ற அந்த வார்த்தைக்கு தான் வண்டி கொடுக்குறேன். சரிங்களா? வீடியோ வந்து பாருங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லி அப்டேட் பண்ணுவோம், டெய்லியும் கொடுப்போம். நேர்ல வந்து பாருங்க. Bismillah cars பாக்குறவங்க நன்றிங்க.